பல ஆயிரம் கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் இங்கே தஞ்சாவூரில் இருக்க பெரிய கோயிலை மட்டும் ஏன் கோயில்களின் சக்கரவர்த்தின்னு சொல்கிறாங்க? தமிழ்நாட்டில் பிரம்மாண்டமான கோயில்கள் பல கோயில்கள் இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு சிதம்பரம் நடராஜர் கோயில், ஐராவதேஸ்வரர் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இது போன்ற பல கோயில்கள் இருக்கு. இவைகள் அனைத்திலையுமே மிக நுட்பமான கட்டிடக்கலையும் சிற்பக்கலையுமே நம்மளால் பார்க்க முடியும். உலகமே வியந்து பார்க்கும் இத்தனை கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் இவற்றிற்கும் மேல் தஞ்சை பெரிய கோயிலை மட்டும் இன்றளவும் ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு செஞ்சுட்டு போறாங்க. அதற்கு என்ன காரணம்? இந்த தஞ்சை பெரிய கோயிலை விட மிகவும் பழமை வாய்ந்த கோயில்களும் இருக்கு. இதை விட மிகவும் உயர்ந்த கோயில்களும் இருக்கு. ஆனால் அனைத்து ஆய்வாளர்களின் கண்களுமே இந்த கோயிலை நோக்கி இருக்கே, அது ஏன்? தமிழ்நாட்டில் எத்தனையோ ஆயிரம் கோயில்கள் இருந்தும் இந்த கோயிலை சுற்றி மட்டும் பல மர்மங்கள் பேசப்படுது. இதற்கான காரணம் என்ன தெரியுமா? தஞ்சை பெரிய கோயிலின் சிறப்பு என்பது இதனுடைய சிற்பக்கலையிலேயோ கட்டிடக்கலையிலேயோ இல்லை, இந்த பிரம்மாண்டத்தை கட்டுவதற்கான தொழில்நுட்பத்தில் தான் இருக்கு. ஆம், இந்த கோயிலை கட்டியதற்கான தொழில்நுட்பம் தான் மற்ற கோயில்கள்ல இருந்து வேறுபட்டு நிற்குது.